Hey guys, welcome to Crazy Queen channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம கிறிஸ்மஸ்லாம் ஊரில் தான் சூப்பராக கொண்டாடினாங்க. ஸோ கிறிஸ்மஸ் முடிஞ்சு நம்ம சென்னைக்கு வரும்போது அம்மா வந்து நிறைய Things கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம கொடுத்து விட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்த்துடலாம். இந்த கவர்ல என்ன இருக்கு? தூதுவளை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, தூதுவளை கொடுத்துருக்காங்க. இந்த தூதுவளை செடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயே நாங்கள் வளர்க்குறோம். இந்த தூதுவளை செடி எங்கள் எப்போ போனாலும் எங்கள் அம்மா தூதுவளை துவையல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ தூதுவளை வந்து நெஞ்சு சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. இந்த தூதுவளைலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக இது கிடைக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இதை மறக்காமல் நீங்கள் துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லதுங்க இது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பிரண்டை தாங்க. தூதுவளை எப்படியோ அதே மாதிரி பிரண்டையும் ரொம்ப நல்லதுங்க. பிரண்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை வந்து மூட்டுக்குலாம் அவ்வளோ நல்லதுங்க. மூட்டு ஜாயின்லாம் இருக்கு இல்லையா, வலிக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலியே உங்களுக்கு இல்லாமல் போயிடுங்க. முக்கியமாக எலும்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஸோ இதுவும் கண்டிப்பாக கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை வந்து செடி இப்போ தாங்க வச்சுருக்கோம். ஸோ இப்போ தான் வச்சதுனால கொஞ்சமாக தாங்க வச்சுருக்கு. நெக்ஸ்ட் டைம் இது படரும் போது நிறைய வந்ததுன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் எவ்வளோ வந்திருக்குன்னு நான் வீடியோ போடுறேங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூங்க. இங்கே பார்த்தீங்களா ஆவாரம் பூங்க. ஆவாரம் பூ வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து வயலில் கிடைக்காதுங்க. இது வந்து காட்டில் தான் இருக்கும். ஸோ எங்கள் அம்மா வேலைக்கு போகும்போது அம்மா இந்த மாதிரி ஃபேஸுக்கு தான் இது நாங்கள் கேட்டிருந்தோம். ஆக்சுவலாக அம்மா ஆவாரம் பூ கிடைச்சா எங்கன்னா கிடைச்சா எடுத்து வைங்கம்மான்னு சொல்லியிருந்தோம். எங்கள் அம்மா வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்து இது வந்து நிறைய பூ கிடைக்காதுங்க. ஒரு ஒரு பூ ரெண்டு ரெண்டு பூ தான் ஒரு ஒரு மரத்தில் இருக்கும். ஸோ இது எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இவ்வளோ தூரம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு நாங்கள் வந்து கேட்டது ஃபேஸுக்கு தான். ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது எதுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்க இது கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. சுகருக்கு இது அவ்வளோ நல்லதுங்க. சுகர் இருக்கிறவங்க இதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஈவினிங்கும் மார்னிங்கும் பார்த்தீங்கன்னா இதை டீ போட்டு குடிச்சின்னா அவ்வளோ நல்லதுங்க. மேபி ஒரு சிலர் சுகர் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் இதோடைய பலன். ஸோ இது கண்டிப்பாக கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் சுகர் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் இருக்குங்க. கிடைச்சதுன்னா இதை வாங்கி கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சுகர் குறையுதை கண்டிப்பாக நீங்களே பார்க்க முடியுங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. பார்த்தீங்களா ஆவாரப்பூ வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனால எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கோல்டன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் இது வந்து ஃபேஸுக்காக தான் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தோங்க. அடுத்து என்ன பார்க்கலாமா? ஊறுகாங்க. ஊறுகாய் போட்டு கொடுத்துருக்காங்க அம்மா.
இது என்ன? இது பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாங்க. இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாங்க. எங்கள் அக்கா வந்து செம்ம டேஸ்ட்டாக செய்வாங்க ஊறுகாலாம், நல்லா காரசாரமாக செய்வாங்க. ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாவும் இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாவும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. உப்புலாம் கரெக்டாக போட்டிருக்காங்க அம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வத்தல் தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, சுண்டக்காய் மரம் நாங்கள் வந்து செடி வச்சுருக்கோம். அதில் நிறைய காய்க்குங்க காய். பார்த்தீங்களா? என்னடா பச்சை காமிக்காம வத்தல் காமிக்கிறீங்கன்னு பார்க்குறீங்க. சுண்டக்காய் மரம் பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் வந்தது இல்லையா, அந்த மரம் அடிச்சு கீழே விழுந்துருச்சுங்க. அதனால அவ்வளோ காய் இருந்து விழும்போது ஸோ அம்மா எல்லா காயும் எடுத்து பார்த்தீங்கன்னா வத்தல் போட்டு காய வச்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கங்க. இனிமே அந்த செடி கொஞ்சம் தான் இருக்குது, உடஞ்சுது. ஸோ அது துளுத்து வந்தாதான் நமக்கு வந்து சுண்டைக்காய் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, அம்மா இவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. இதை வச்சு நம்ம வத்த குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் தாங்க. சுகர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சென்னையில் ரேஷன் இல்லை, ஊரில் தான் இருக்குது. ஸோ அதனால அம்மா வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. நாங்கள் இங்கே வந்து டீக்கும் ஸ்வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கு தான் சுகருங்க. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பும் அம்மா வந்து வாங்கி இங்கே கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அடுத்தது என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா லெமனுங்க. லெமன் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து ஊர்லேருந்து அவங்க மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. லெமன் ரைஸ், லெமன் ஜூஸ்லாம் போட்டு குடிக்கலாம். அடுத்ததான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க. பூண்டு என்ன கொஞ்சமாக இருக்குதுன்னு பார்க்குறீங்க, அம்மா வச்சுருந்தாங்கங்க. அவங்களதுலேருந்து நம்ம கொஞ்சம் எடுத்துன்னு வந்தாச்சு. அதான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் தாங்க. இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் மரத்தோட தேங்காங்க. இது சின்ன வயசுல எங்கள் அப்பா இதுக்கு பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி வளர்ப்பாருங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு இளநீ கூட எங்கள் அப்பாவை சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. இந்த தென்னை மரத்தை பார்த்தாலே எங்கள் அப்பா ஞாபகம் தாங்க வரும். எங்கள் அப்பா இது வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இது வளர்த்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் இது வளரவே வளரலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊர் உயரம் வளர்ந்துருக்கு. இதை கஷ்டப்பட்டு பறிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த தேங்காய் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செக்கில் ஆட்டி நம்ம ஊருக்கு போகும்போது தந்து அனுப்புவாங்க. ஸோ நம்ம தலைக்கும் இதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you guys.